வணக்கம். இன்று 08/10/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். பீட்ரூட் 15 கிலோ கொண்ட பேகு 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ வந்து அதிகபட்சமாக 80 ரூபாய்க்கும் குறைஞ்சபட்சம் 25 ரூபாய்க்கும் போகுதுங்க. ஓவராலாக 25 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் அதனோட குவாலிட்டியை பொறுத்து போகுதுங்க. அடுத்து சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பேக் வந்து 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து புடலங்காய் 15 கிலோ கொண்ட பேக் வந்து அதிகபட்சமாக 600 ரூபாய்க்கும் குறைஞ்சபட்சமாக 300 ரூபாய்க்கும் போகுதுங்க. அதனுடைய குவாலிட்டி பொறுத்து 300 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நெக்ஸ்ட்டு அவரைக்காய் வந்து 25 கிலோ கொண்ட பேக் வந்து 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 3 வெரைட்டி இருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட பை வந்து இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து 800 ரூபா வரைக்கும் போகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க. கடைசி குவாலிட்டி 300 ரூபா வரைக்கும் போகுதுங்க. ஓவராலாக 300 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போகுதுங்க. அடுத்து தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸு வந்து அதிகபட்சமாக 200 ரூபாய்க்கு போகுதுங்க. குறைஞ்சபட்சம் 100 ரூபா வரைக்கும் 100 ரூபா போகுதுங்க. 100 டு 200 போகுதுங்க. பச்சை மிளகாங்க குவாலிட்டியை பொறுத்து 500 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 800 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கொத்தமல்லி இலைங்க. கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவான கட்டு வந்து 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் போகுதுங்க. இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்குதுங்க. அடுத்து புதினா. புதினா வந்து ஒரு கட்டு வந்து 4 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 7 ரூபா வரைக்கும் போகுதுங்க. ஓவராலாக 4 டு 7 போகுதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. வெள்ளை பூசணி 50 கிலோ கொண்ட பை வந்து 500லேருந்து 700 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ வந்து குறைஞ்சபட்சம் 8 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 25 ரூபா வரைக்குமே போகுதுங்க. குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி வந்து கிலோ வந்து ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்குமே போகுதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் 3 வெரைட்டி இருக்குதுங்க. கரும்பு, செடி, மரம். கரும்பும் செடியும் ஒரு கிலோ 50 டு 55 வரைக்கும் போகுதுங்க. மரம் வந்து ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு போகுதுங்க. கொத்தவரைங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை வந்து குறைஞ்சபட்சம் 500லேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க.
உருளைங்க. உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்குமே போகுதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் வந்து 40 கிலோ கொண்ட பேகு 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் போகுதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து கத்தரிக்காய். கத்தரிக்காயில் ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க, சிம்ரன், பவானி. 25 கிலோ கொண்ட பேகு சிம்ரன் 300 டு 500க்கும், பவானி 400 டு 600க்கும் போகுதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து அதிகபட்சமாக 600 வரைக்கும், குறைஞ்சபட்சம் 300 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போகுதுங்க. தேங்காய்ங்க. தேங்காய் சைஸை பொறுத்து மாறுதுங்க. குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 33 ரூபா வரைக்கும் அதனோட சைஸை பொறுத்து மாறுதுங்க. பூண்டுங்க. பூண்டில் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி 130 ரூபாய்க்கு கிலோ 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 120க்கும், பல்லு பூண்டு கிலோ 80 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து முள்ளங்கி. 25 கிலோ கொண்ட பை வந்து 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 500 ரூபா வரைக்குமே போகுதுங்க. அடுத்து பாகற்காய். 20 கிலோ கொண்ட பை வந்து 450லேருந்து 900 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போகுதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய நிலவரம். Thank you.